கோல்டு அப்படின்றது வந்து அந்த உறவு எப்படி தங்கத்துக்கும் தமிழர்களுக்கான உறவு?
இன்னைக்கு நேத்திக்கு வந்ததில்லை, அது வந்து தொப்புள் கொடியுறவு மாதிரின்னு சொல்லலாம். தங்கத்தோட விலை அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு குறையுமா? குறையவே குறையாது. குறையும், சின்ன சின்ன கரெக்ஷன் வரும், அவ்வளவுதான். ஒரு காலத்துல எட்டாக்கனியா இருந்த கோல்டு இப்ப கூட இனி வரும் காலகட்டத்தில் எட்டாக்கனியா போகுது, அது வேற விஷயம்.
ஜீரோ வேஸ்டேஜ் தானே அப்படின்னு சொல்லி இப்ப மக்கள் நம்புறாங்க. இப்ப அந்த மாதிரி கோல்டுல வந்து எந்தெந்த மாதிரியான இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த ஏமாத்து வேலைகள்லாம் நடக்குது?
ஸ்கீம்ஸ்ல அது ஒவ்வொரு விதமா இருக்குங்க. மக்கள் ஏமாறுறவங்க ஏமாந்துட்டு இருக்காங்க, ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க.
காயின் வாங்குறாங்க, அப்புறம் பிஸ்கெட்லாம் கூட சொல்றாங்க, பிஸ்கெட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி கரெக்டா மேட்ச் பண்றது?
இல்ல, அது எப்படின்னா, ஒன்று காயினா வாங்கி வைக்கலாம். பிஸ்கெட்ன்றது 24 கேரட். 24 கேரட் வந்து பில்லோடு தான் வச்சுக்கணும்.
தங்கத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுலயோ இல்ல தங்கத்துக்காக சேவ் பண்றதுலயோ பெஸ்ட் மெத்தட் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
பெஸ்ட் மெத்தடுன்றது நம்மளுடைய மனித உடல்ல கோல்டு இருக்கு தெரியுங்களா?
இப்ப தங்கம் வாங்கும் பொழுதே வந்து இதெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்னா எப்படி பார்த்து வாங்கணும்?
இப்போ வந்து ரொம்ப சுலபமான வழி ஆயிடுச்சு. முதல்லலாம் வந்து தங்கத்தை அப்படி நீங்க கேட்குற கேள்வியே இருக்காது. தங்கம் வாங்கணுமா, எங்க வாங்கலாம்?
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் tamilnadu தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கோல்டு குரு திரு சாந்தகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், வாழ்த்துக்கள். Zhagaram Voice நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எல்லா ஃபங்க்ஷன்லயுமே வந்து கோல்டு அப்படின்றது வந்து முக்கியமான பங்கு. அது வந்து அன்பை வெளிப்படுத்துறதுக்கு கூட எவ்வளவு பவுன் போடுறாங்க அப்படின்றதுதான் கணக்கு. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாண்ட் எப்படி, கோல்டு அப்படின்றது வந்து அந்த உறவு எப்படி தங்கத்துக்கும் தமிழர்களுக்கான உறவு?
அது எப்படின்னா, இன்னைக்கு நேத்திக்கு வந்ததில்லை, அது வந்து தொப்புள் கொடியுறவு மாதிரின்னு சொல்லலாம். பண்டைய காலங்கள் இதிகாசம் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்துக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அந்த டைமில் எப்படின்னா மன்னர்கள் மட்டுமே அதை ஆண்டு அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தனவந்தர்கள், செல்வந்தர்கள், பெரிய பெரிய வணிகர்கள், அந்த மாதிரி ரேட்டில் ரத்தினங்களும் இந்த தங்கம் இது மட்டும். அப்போ வந்து கோல்டும் சில்வரும் பார்த்தோம்னா நாணயங்களுக்காக மட்டும்தான் அச்சடிக்கப்பட்டது. அந்த மாதிரி ப்ளஸ் அவங்களுடைய தேவைகளுக்காக மட்டும். அதுக்கப்புறம் நாணயங்களோட அப்படியே பழகி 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 வெகுஜன மக்களும் அதை வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்தாச்சு.
பொதுமக்கள்.
அவங்களுமே அந்த கோல்டு மேலே ஒரு காலத்தில் எட்டாக்கனியாக இருந்த கோல்டு இப்போ கூட இனி வரும் காலகட்டத்தில் எட்டாக்கனி ஆக போகுது, அது வேற விஷயம். அந்த எட்டாக்கனின்றது வந்து முதல்ல வந்து சாதாரண மக்கள் வாங்க முடியாத லெவலுக்கு இருந்தது. அந்த லெவலில் பாவர்ட்டியில் இருந்தாங்க பெரிய ஆட்கள் மட்டும். அதுக்கப்புறம் இவங்களுடைய பொருளாதாரம் உயர ஆரம்பிச்சுது. உயர ஆரம்பிச்சு கோல்டு பக்கம் அந்த நாட்டம் திரும்பிச்சு. கோல்டுக்கு வந்து முக்கியமான விஷயம் ஏன் அந்த அளவுக்கு ஈர்ப்பு அப்படின்றத முதல்ல அதுலேருந்து பார்க்கணும் நம்ம. என்னென்னா, இப்போ ஒரு இரும்பு எடுத்துக்கோங்க, கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்களேன் ரஸ்ட் ஆகிடும், துரு பிடிச்சிடும்.
ஓகே.
ஒரு பித்தளை எடுத்து வைங்க, காப்பர் எடுத்து வைங்க. கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பித்தளை கருப்பாயிடும். காப்பர் வந்து அப்படியே க்ரீன் வந்துடும், ஆக்சிடைஸ் ஆகிடும்.
கிரீன் கலர்ல மாறிடும்.
சில்வர் வெள்ளி கூட எடுத்து வைங்க, கொஞ்ச நாளுக்கு நீங்கள் வாங்குறப்ப பளிச்சுன்னு இருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், பால் வெள்ளின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா அந்த காற்று படப்பட கருப்பாயிடும். ஆனால் தங்கம் அதை நீங்கள் எத்தனை வருஷம் அப்படியே வச்சுருந்தாலும் அதனுடைய பொலிவு, நிறம், தன்மை எதுவுமே மாறாது. அந்த மஞ்சள் உலோகம் அப்படியே இருக்கும். அதனால தான் வந்து அந்த நம்மளோட வந்து க்ரீன் கலருக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், எல்லோ கலருக்கு ஒரு அட்ராக்ஷன். எல்லோ வந்து கோல்டு, எல்லோன்னு கூட சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி பொன்னிறம்னு சொல்கிறோம் இல்லையா?
பொன்னிறம்.
அது வந்து அந்த இது வந்து நம்மளுடைய ரத்தத்திலே ஊறி போயிடுச்சு, ஜீன்லேயே வந்திருக்கு, அந்த மாதிரி கூட சொல்லலாம். கோல்டை பொறுத்த வரைக்கும் ஜீன்ல வந்திருக்குன்றப்போ இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். நம்மளுடைய மனித உடல்ல கோல்டு இருக்கு தெரியுங்களா?
தெரியாது சார்.
சராசரியா எல்லார் உடல்லையுமே எல்லா தாதுக்களும் இருக்கு. அதுல வந்து தங்கம் குறைந்தது 40 மில்லிகிராம் வந்து ஒவ்வொரு ஹியூமன் பாடியில கோல்டு இருக்கு,
ஓ, மத்த மினரல்ஸ்லாம் இருக்க மாதிரி தங்கமும் இருக்கும்.
தங்கமும் இருக்கு.
ஓகே.
அதனுடைய வெயிட்னு பார்த்தீங்கன்னா 40 மில்லிகிராம் அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ இது வந்து இந்த சேவிங்ஸ்ன்ற பழக்கத்துலேயும் அந்த தங்கம் வந்து முதல்ல இந்த மாதிரி ஒரு உலோகம்னால தான் யூசேஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் அதனுடைய விலை, பொருளாதாரம் விலை உயர உயர தங்கத்தினுடைய நிலைப்பாடும் உயர ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சில பெரியவங்கெல்லாம், வயசான பாட்டி தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா தங்கத்திற்கு சேமிப்புக்கு முக்கிய இடம் கொடுத்தாங்க. எப்படின்னா, சம்பளம் வாங்கியாச்சா ஒரு பவுன் வாங்கி வச்சிடணும், அரை பவுன் வாங்கி வச்சிடணும், அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி அதை மாதிரி செய்ய ஆரம்பித்தாங்க. அது பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துச்சு. ஒரு பெண்மகள் பிறந்துடுச்சு அப்படின்னா தன்னுடைய 20, 21வது வயசில் கல்யாணம் பண்ணுவாங்க. அதுவும் அப்போல்லாம் சீக்கிரம் பண்ணாங்க. அதுக்குள்ளேயே அந்த பெண் பூப்புடைந்த பூப்புனித நீராட்டு விழா, அடுத்து திருமணம் அப்படின்னு வர்றதுக்குள்ளேயே அந்த பெண்ணுக்கு தேவையான 50-100% நகைகளை எடுத்து ரெடி பண்ணி வச்சிருவாங்க.
சேர்த்துருவாங்க.
அந்த திருமணம் அப்படின்னு வந்தாச்சுனாலே அப்போல்லாம் அப்போ இருந்தே இந்த வரதட்சணை, தங்கம் போடுறது கல்யாணத்துக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி அன்பை வெளிப்படுத்தணும்னா தங்கத்தால், பரிசு பொருட்கள் அப்படின்னு சொன்னாலே தங்கத்தில் கொடுத்தாலே அது ஒரு என்னைக்கா இருந்தாலும் மற்ற பொருட்கள், ஒரு துணி வாங்கி கொடுக்குறோம், ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுக்குறோம், வண்டி வாங்கி கொடுக்குறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
தங்கத்தோட அளவு தான் அப்போ.
இதெல்லாமே காட்டியும் தங்கத்தை வாங்கி கொடுங்களேன். நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்சது ஒரு 2 பவுன் நகை ஒரு திருமணத்துக்கு போட்டிருக்கீங்க. அன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்று 2000 ரூபா, 2 பவுனுன்றது ஒரு 16 16 32 35,000 ரூபா செலவு பண்ணி நீங்கள் வாங்கி கொடுத்துருப்பீங்க.
இன்னைக்கு அதே 2 பவுனுடைய விலை 1.5 லட்ச ரூபா. அது ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்கும். இது ஏன் அப்படி கொடுத்தாங்க, கொடுக்க வந்தாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்து தன் வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு அனுப்புகிறாங்க, அவளுடைய சேவிங்ஸ்க்காக இருக்கணும், ஒரு பேக் போன் இந்த கோல்டுன்றது வந்து அப்படின்றத ஒரு இதுக்காக.
ம்.
அவளுக்கு அந்த காலத்துலலாம் பெண்களுக்கு வந்து சொத்து தரமாட்டாங்க. இப்போதானே வந்து சொத்துரிமையெல்லாம் இப்போதான் வந்துச்சு, ஒரு கடந்த ஒரு 40-50 வருடமா.
சொத்துரிமையெல்லாம் இருக்கு.
அதுக்கு முன்னாடிலாம் வந்து சொத்துரிமைன்றது கிடையாது பெண் மகளுக்கு. அப்போ பெண் மகளை வந்து வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது அப்படின்ட்டு தங்கத்தை கொடுத்து அனுப்புனாங்க. அது ஆரம்ப காலத்தில் வந்த இது. அதுக்கப்புறம் அது வந்து வரதட்சணையை டிமாண்ட் பண்ணி கேட்குற அளவுக்கு வந்துடுச்சு. அப்புறம் வரதட்சணை கொடுமையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் குறைஞ்சிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து படித்து வேலைக்கு போய் அந்த பெண் மகளே நிறைய கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறப்போ, இப்போ மாப்பிள்ளை வீடு என்ன நினைக்கிறாங்கன்னா, பொண்ணு வேலைக்கு போதா, பொண்ணு முட்டையிடுற வாத்து, அவ்வளோதான், நாங்கள் வாங்கிக்கிறோம்டா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்ற லெவல் வந்துடுறாங்க.
சம்பாதிக்கிறாங்களா?
அதனால் அப்படி போச்சு. இருந்தாலுமே தங்கம் நாளுக்கு நாள் விலை ஏறிட்டு இருக்கனாலையும், அது எல்லா காலகட்டத்திலையும் பயன்படுறனாலையும், அதில் ஏற்கனவே ஊறினவங்க இதெல்லாம் அனுபவிச்சவங்க இன்னமும் தங்கம் சேர்க்கறதுல ஒரு அலாதி பிரியம் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே வேர்ல்டுலேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு இது பங்கு வகிக்கிறது வந்து தமிழர்கள். எதுலன்னா சேமிப்பில்.
நிச்சயமா.
மற்ற கம்யூனிட்டி, மற்ற பிளேஸில் இருக்கவங்களாம் வந்து இப்போ நம்ம இதுலேயே பாருங்கள், இந்தியாவிலே நார்த்தன் சைட் போயிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி.
ம்.
சம்பாதிக்கணும், வரணும், மேலை நாடுகளுக்கு அடுத்தது அங்கே வந்துடும். இன்னைக்கு நல்லா ஜாலியாக செலவு பண்ணணும், காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணணும், நல்லா காஸ்டியூம் போடணும், அப்படிலாம் இருக்கும். ஆனால் நம்ம ஆட்கள் அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும், அதை வந்து நம்மளுடைய சேவிங்ஸுக்கு யூஸ் ஆகணும். அந்த சேவிங்ஸுன்றது நம்ம நாட்கள் தமிழ்நாடு, அதுலேயும் தங்கத்தில் சேவ் பண்ணுறது நம்மளுடைய ரத்தத்தில் ஊறி போயிடுச்சு.
நீங்க சொல்றது போல இப்ப இந்த Middle Class ஆட்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்றதுல ரொம்ப குறியா இருப்பாங்க. இப்ப இந்த அதுக்கு வந்து இந்த சீட்டு போடுறது சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் காயின்ஸ் எல்லாம் வாங்கி வைப்பாங்க. இதுல வந்து பெஸ்ட் வே தங்கத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுலயோ இல்ல தங்கத்துக்காக சேவ் பண்றதுலயோ பெஸ்ட் மெத்தட் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
பெஸ்ட்டு மெத்தடுன்றது அவங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இருக்குது.
ஓகே.
சில பேர் பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஸ்டார்டிங் கரியர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு போய் அவங்கள்ட்ட எந்த நகையுமே இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு என்ன ஆசை இருக்கும், அவங்கள போயிட்டு நீங்கள் சீட்டு போடுங்க, காயினை வாங்கி வைங்க, ETFல வைங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்குலாம் மைண்டு கேட்காது. கேட்கும். ஏன்னா தங்கத்தினுடைய இது என்னங்க, அதை போட்டு அழகு பார்க்கறது, மெருகு ஊட்டுறது, அதுதான் இன்னும் அழகு வந்து இன்னும் எடுத்து கொடுக்கும்.
அழகு பார்க்கணும்னு நினைப்பாங்க.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய நீடு என்ன, அவங்களுடைய ஆசைகள் என்ன, தங்கத்தை போடணும் அப்படின்னு இருக்கும். அதனால் அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அதை வந்து அதுக்கு என்னென்ன வேணுமோ, ஒரு செயின், ஒரு கம்மல் ஜிமிக்கி, ஒரு வளையல், ஒரு ஆரம், நெக்லஸ், இந்த மாதிரி எல்லாமே வாங்குறது அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். தப்பு கிடையாது. அவங்கள போய்கிட்டு அவங்க ஆசைகளையும் அடக்கி வச்சுக்கிட்டு காயினா வாங்கி வச்சுக்கோன்னா அந்த 10% எக்ஸ்ட்ரா தரணும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அது அவங்களுக்குமே ஒரு மாதிரி இருக்கும். அதை அவங்கள்ட்ட கொடுத்து பாருங்க, அவங்க அனுபவிச்சு பாருங்க. அந்த மங்கையர் போட்டாங்கிறப்ப அவங்களுக்கு அதனுடைய பூரிப்பு பயங்கரமாக வந்துடும். அதனால தான் அவங்களுடைய தேவை என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அடுத்தது வந்து சேவிங்ஸில் வர்றாங்க, சேமிப்புல வர்றாங்க அப்படின்னா அப்போ காயின் வாங்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் காயின் வாங்கி நிறைய டிசைன் வந்துருச்சு, நான் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கேன், இனி வந்து எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஒரு பெண்மகள் திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு குழந்தை பிறந்தாச்சு.
ஆ ஆ
சில பேர் பிறக்கிற வரைக்கும் அவங்க போட்டு அனுபவிப்பாங்க. குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த மைண்ட் எல்லாமே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. நம்ம குழந்தைக்காக சேர்த்து வைக்கணும்.
குழந்தைக்காக சேர்த்து வைக்கிறது.
அதுவும் பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா நமக்கு எப்படி வீட்டில் இது பண்ணாங்களோ, இல்லை சில டைம் கஷ்டப்பட்டு கூட வந்திருக்கலாம், அவங்க வீட்டில் போடக்கூடிய சக்தி பெற்றோருக்கு இருந்திருக்காது. நான் இதெல்லாம் வந்திருக்கேன், ஸோ என்னுடைய பெண் குழந்தைக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அவளை வந்து நான் வந்து அடுத்த ஒரு லெவலில் வளர்க்கணும், படிப்பு கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, அவளுக்கு தேவையான ஆபரணங்கள் கொடுக்கணும் அப்படின்னு வாங்க இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் எல்லாமே பார்த்தோம்னா அது காயினா சேர்த்து வச்சு, ஏன்னா அவள் பெருசாகி இன்னும் 15 வருஷம் 20 வருஷம் கழித்து அவளுக்கு கல்யாணம் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் காயின் சேர்த்து வைக்கிறது நல்லது. அதுவும் இப்போ கூட சில பேர்லாம் நிறைய அந்த மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணும்னு பார்ப்பாங்க. எப்படி அப்படின்னா தானும் போட்டுக்கணும், அந்த குழந்தைக்கும் யூஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி மாடரேட்டாக பார்த்து டிசைன்ஸ் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். அதனால் எண்ட் ஆஃப் the டே தங்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறது நல்ல விஷயம்.
இந்த சீட்டு போடுறது, அப்ப இந்த காயின் வாங்குறாங்க. அப்புறம் சில பிஸ்கெட்லாம் கூட சொல்றாங்க, பிஸ்கெட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி கரெக்டா மேட்ச் பண்றது?
இல்லை, அது எப்படின்னா ஒன்று காயினாக வாங்கி வைக்கலாம். பிஸ்கெட்ன்றது 24 கேரட்.
ஓகே
ஆமாம், 24 கேரட் வந்து பில்லோடு தான் வச்சுக்கணும், சட்டமே இருக்குது.
ஓகே ஓகே.
நான் சாதாரண நகைகள் கூட நீங்கள் வச்சுக்கலாம். 24 கேரட்டு இதை பொருளாக இதாக இருந்துச்சுன்னா, புல்லியனாக இருந்துச்சுன்னா பில்லோடு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அது ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய வந்துடும். அந்த மாதிரி அடுத்தடுத்த வரி விதிப்பு அந்த மாதிரி வர்றப்போ, அப்படி இருக்கிறப்போ காயினாக வாங்குறது ஒன்று, சீட்டு போடுறப்போ அந்த சீட்டுக்கு ஒவ்வொரு மாதமும் பணம் கட்டும் இதுக்கு எடையாகவே அவங்க கணக்கில் ஆட் ஆகிட்டு இருக்கும். கடைசியில் 15 மாதம் முடிஞ்ச உடனே அந்த டோட்டல் வெயிட் எவ்வளோ வருதோ அந்த வெயிட்டுக்கு ஆபரணமாக எடுத்துக்கலாம்.
ம்
அவங்களுக்கு அந்த இடத்துல கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது. நீங்கள் காயின் என்ன வாங்குறீங்களோ அதே செலவு தான். நிறைய பேர் காயின் எதுக்காக போடுறாங்க? இப்போ 916 நகைன்றப்போ அதுவும் ரீசேல் வேல்யூ ஒன்று தான், காயினும் ரீசேல் வேல்யூ ஒன்று தான். ஆனால் காயின் எதுக்கு போகிறாங்கன்னா, இந்த ஆபரணமாக வாங்குறப்போ நான் வந்து ஒரு 10லேருந்து 15% சேதாரம் அதற்குண்டான செலவு கொடுக்கணும். ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா 1 லட்ச ரூபா அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். அதற்கு பதில் இந்த சீட்டு போட்டாச்சுன்னா 10 லட்ச ரூபாய்க்கு உண்டான பணமாக கட்டிக்கிட்டே வராங்க. நான் சொல்கிற எக்ஸாம்பிள் 10 லட்சம், நம்ம 1 லட்சம்னு எடுப்போம். 1 லட்சம்னா அப்படியே 10,000 10,000 கட்டுறாங்க, வந்துடும். வந்தோடனே அதற்கு எவ்வளோ கோல்டு இருக்கோ அது வந்து எந்தவித தயாரிப்பு செலவும் இல்லாமல் அந்த எடைக்கு நீங்கள் பொருளாகவே எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த சீட்டு போடுறது அப்படின்றது இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் தான் ஆக்சுவலா.
ஆமாம், காயின் ஓகே, அதை விட பெஸ்ட் என்னன்னா சீட்டு சொல்லுவேன் நான்.
ஓகே.
ஏன்னா ஒருவர் ஒரு ஒரு கிராமாக மாதம் சேர்த்து வைக்கிறார். 12 மாதத்துலேருந்து 15 மாதங்கள் அவர் கட்டுறாரு. அந்த 15 மாதங்கள் கட்டினதுக்கப்புறம் அவர்கிட்ட எத்தனை கிராம் இருக்கும்?
15 கிராம் இருக்கும்.
15 கிராம் கிராமாக இருக்கும்.
ஆமா.
ஆனால் நீங்கள் மாதம் மாதம் 1 கிராம் சீட்டு போடுறீங்க, 8,000 ரூபா, 8,050 ரூபா, 8,100 ரூபா, விலை ஏற ஏற அந்த ரூபாயை மட்டும் கட்டுறீங்க. காயின் வாங்குற மாதிரி. காயின் வாங்குறப்போ ஒவ்வொரு காயின் வாங்குறப்போ டை சார்ஜ் வரும், அதுக்கு ஜிஎஸ்டி வரும் இல்லையா? ஆனால் இந்த பொருள் இது கட்டுறப்ப, சீட்டு கட்டுறப்போ அதில் வந்து no making charges, no die charges, no wastages.
Okay.
Other முதியோர் காலம் வர்றப்போ 15 கிராம் வந்துடும். இதே 15 கிராம் அங்கே டை சார்ஜ் கூட தர தேவையில்லை, ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு அதை பொருளாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இந்த பொருளை எடுக்கிறதுக்கு உண்டான தயாரிப்பு செலவு அங்கே மிச்சமாயிடுதுல்ல,
நிச்சயமா. ரொம்ப இப்ப நீங்க சொல்லும் போது பார்த்தா சிட் போட்டா இன்னும் கொஞ்சம் சேவிங்ஸ் அதிகமாவே வரும்.
10% நீங்கள் மிச்சப்படுத்துவீங்க.
ஓகே.
வெறும் காயினாக வாங்கி வச்சிங்கன்னா 15 கிராம் காயின், அதற்கு டை சார்ஜ் கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி சீட்டு போட்டால் டை சார்ஜே கிடையாது, அது கூட கிடையாது. அந்த மினிமம் 2%, அந்த 2% கூட மிச்சப்படுவீங்க. அது இல்லாமல் பொருளாக வேற எடுத்துப்பீங்க, ஆபரணமாக எடுத்துப்பீங்க. அப்படின்றப்போ அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
இப்ப இந்த நிறைய விளம்பரங்கள்ல எல்லாம் நம்ம பாக்குறோம், zero wastage, zero making charges அப்படின்லாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையான விஷயம்?
இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மெத்தடு இதுதான் 0%. உங்களுக்கு நீங்கள் மாதம் மாதமாக கட்டுங்க.
ஆஹா.
ஒரு ஒரு கிராம் காயின் எடுக்கிறீங்க, அந்த ஒரு ஒரு கிராம் காசாக சேர்த்து வைங்க, சேருங்க. 15 மாதம் கழிச்சுட்டு அந்த 15 கிராமுக்கு 0%.
இல்ல, இது நம்ம சிட்டு கட்டும் போது 0% சொல்றாங்க.
அதை தான் அப்படி சொல்கிறது விளம்பர யுக்தி.
இப்ப ஓகே, விளம்பரத்துல வந்து இப்படி சொல்லி உள்ள அழைச்சிப்பா.
ஆமாம், 0% வேஸ்டேஜ், 0% உங்களுக்கு தரணும் அப்படின்னா எப்படி தர முடியும்? இந்த தான் அவங்களோட ஸ்கீம்.
Okay okay.
நீங்கள் உடனே நினச்சிக்கூடாது கூலி இல்லாமல் சேதாரம் இல்லாமல் வெறும் எப்படி தருவார் அவர்? காயின் வாங்குறதுக்கே 2% வேஸ்டேஜ் வாங்குறாங்க, இன்னும் நகையாக கொடுக்குறப்போ எப்படி 0% தருவாங்க? ஒரு காயின் மேக் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குங்க.
ம்
ஒயிட் பேப்பருக்குன்னு ஒரு காஸ்ட் இருக்கும். அதில் பிரிண்ட் பண்ணி கலரிங் போட்டு நல்லா ஒரு இந்த இதில் போட்டு ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ணால் அந்த பிரிண்டிங் சார்ஜஸ் ஆகும்ல.
உங்களுக்கு வேணும்னா வெறும் ஒயிட் பேப்பராக வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு கலர்ஃபுல்லாக வேணும், இல்லை ஒரு டிசைன் வேணும் அப்படின்னா டிசைனாக வாங்கி வைங்க. அதுக்கு உண்டான தயாரிப்பு செலவு வரும். நான் இந்த டிசைன் பேப்பர் வாங்குறதுலையே, ஆர்ட் பேப்பர் வாங்குறதையே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வாங்குங்க, அந்த மேக்கிங் இல்லாமன்றதான் இந்த ஸ்கீமு.
ஓகே. ஸோ இப்போ வெளியில இருந்து பார்க்கும்போது ஓகே ஜீரோ வேஸ்டேஜ் தானே அப்படின்னு சொல்லி இப்போ மக்கள் நம்புறாங்க. இப்போ அந்த மாதிரி கோல்டுல வந்து எந்தெந்த மாதிரியான இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த ஏமாத்து வேலைகள்லாம் நடக்குது?
ஸ்கீம்ஸில் அது ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. அது ஒவ்வொரு முறையும் மக்கள் ஏமாறுறவங்க ஏமாந்துட்டு இருக்காங்க, ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க. பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய நிறுவனம் ஜேஜேன்னு பயங்கரமான பிஸ்னஸ், பயங்கர கூட்டம் எப்பயுமே. என்னன்னா அதிகப்படியான வட்டி தரேன்,
ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் 0% இதில் இருக்குது, நீங்கள் போகிற டெபாசிட்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம் ம்.
மாதம் சீட்டு இல்லாமல் 2 லட்சம் 5 லட்சம் போடுங்க, உங்களுக்கு வந்து 24%, 30%. அப்போ 30% அப்படின்னா 36% அப்படின்னா 3% வட்டி. இன்றைக்கி காலகட்டத்தில் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாமே இவங்க மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, ஓகே நமக்கு சேஃபாக இருக்குன்னு நினச்சி அதை போய் கொடுக்கணும், அதெல்லாம் வாங்கிட்டு அவங்களும் கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது. மற்ற எல்லாருக்கும் வியாபாரம் கம்மியாக இருந்துச்சு, அங்கே மட்டும் இருந்துச்சு. அடுத்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு காணாம போயிடுச்சு. கொடுத்தவங்கெல்லாம் அடுத்த போய் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி என்னுடைய பணத்தை முதலீடு பண்ண போயிடுச்சு அப்படின்னு.
ஓகே.
அது மாதிரி நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதிகம் ஆசை காட்டி அதிகப்படியான லாபம் காட்டி போடுறாங்களா, அவங்களுடைய ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குது, அவங்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு யோசிச்சுட்டு அப்புறம் தான் நீங்கள் முடிவெடுச்சு போடணும்.
இப்போ தங்கம் வாங்கும் பொழுதே வந்து பார்த்து இதெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்னா எப்படி பார்த்து வாங்கணும் ஃபர்ஸ்ட்?
இப்போ வந்து ரொம்ப சுலபமான வழி ஆயிடுச்சு. முதல்லலாம் வந்து தங்கத்தை அப்படி நீங்கள் கேட்குற கேள்வியே இருக்காது. தங்கம் வாங்கணுமா, எங்கே வாங்கலாம், ராசியான கடையா அப்படின்னு மட்டும் பார்ப்பாங்க. இப்போது அது ராசியான கடை ஒரு பக்கம் இருக்கணும், தரமான கடையா, தரமான பொருட்கள் விற்கிறாங்களா, அதுக்கு ஒரே ஒரு வழி 916 ஹால்மார்க் சீல் இருக்கா. அந்த 916 ஹால்மார்க் சீல் இருந்தால் கண்டிப்பாக அது சுத்தமான தங்கம் அப்படின்னு அர்த்தம். அதில் ஏன்னா அங்கே பரிசோதனைக்கு போயிட்டு தான் அந்த லேப் டெஸ்டிங் போயிட்டு வரக்கூடிய ஐட்டம். அதுவும் அது பில்லோடு வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நாளைக்கு அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நேராக அந்த கடைக்காரரையும் அந்த நுகர்வோர் மையத்தில் போய் வச்சிட்டோம்னா அதற்கு உடனே தீர்வு கண்டுறோம். அதனால் ஏமாறுன்ற வார்த்தையே ரொம்ப கம்மி. அந்த 916 KDMன்றது கூட அந்த ஹால்மார்க்கில் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நிறைய இடத்துல புகார்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போது நம்ம சங்கத்தில் இருக்கிறனால, அசோசியேஷனில் செக்ரட்டரியாக இருக்கிறனால நிறைய புகார்களை நாங்கள் ரிசீவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் வந்திருக்கோம். மக்களே கூட, சார் நாங்கள் இங்கே வாங்கிட்டேன், வாங்கினா வந்து 916ன்னு சொன்னாங்க, ஆனால் சீல் பார்த்தா 75% தான் இருக்குது, எப்படி இங்கே கொடுத்தாங்க? 0%. நீங்கள் சொன்னீங்களே 0% வேஸ்டேஜ், 0% கூலி அப்படி கொடுத்தாங்க, நான் வாங்கினேன்.
ஆஹா,
வாங்கினீங்கல்ல, அப்போ அதில் இருக்கான்னு செக் பண்ணணும்ல. அதில் பாருங்கள், 18 கேரட் அவர் கொடுத்துருக்காரு.
ஓகே, 18 கேரட் ஆனா 916ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், 18 கேரட் நகையை ஆல்மார்க்கா இவங்க கேட்ட ஆல்மார்க் இருக்குன்னு ஆல்மார்க் காமிக்கிறது. பார்த்தா அதில் கிளியராக எழுதிருக்கு 18 கேரட்டு. 18 கேரட் நகையை அப்போ அவர் 4 கேரட், 18 கேரட்லேருந்து 22 கேரட் 4 கேரட் டிஃப்ரென்ஸ். 4 கேரட்னா என்னாச்சு? 4 4 16, 18% அவருக்கு லாபம் கிடைச்சிருச்சு. இவங்களோட நினைப்பு என்ன? 0%ன்னு. ஆனால் இவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
ஒரு
18%. அதுதான் இந்த மாதிரி போய் ஏமாந்து வாங்கிடுறாங்க. அந்த மாதிரி சில பேர், நான் எல்லாரும் பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டேன், சில இடத்துல சில பேர் மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி, கரெக்டான வார்த்தை, அறியாமையை பயன்படுத்தி அவங்களுடைய ஆசையை தூண்டி இந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
அறியாமையை எப்படிலாம் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ இந்த லைட் வெயிட்டட் ஜுவல்லரிஸ்ன்னு சொல்றாங்கன்னா, இப்போ நிறைய அந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எங்க பார்த்தாலுமே வெறும் 1 கிராமுக்கு உங்களுக்கு நாங்க செயின் தரோம், 1 கிராமுக்கு எங்க பாருங்கன்னு சொல்லி நிறைய போடுறாங்க. நமக்கே 1 கிராம் எப்படி அது வெயிட் தாங்கும் புரியல. பட் அது பாசிபிளா? அது 1 கிராமுக்கு அது வேல்யூ ஒர்த்தாது.
ஏன் இல்லை இல்லை, முதல்ல ஒன்று ஞாபகம் வச்சுங்களேன், 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாமே 18 கேரட்டில் தான் செய்ய முடியும். 22 கேரட்டில் சாத்தியப்படாது. அப்படியே சாத்தியப்பட்டாலும் கூட அதனுடைய டியூரேஷன் லாங் லைஃப் இருக்காது. 1 கிராமில் என்ன பண்ண முடியும்? ஒரு சின்ன மோதிரம் தான் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து பெருசாக செய்யணும் அப்படின்னா அது வந்து
அது ரொம்ப மெலிசா இருக்கும், பேப்பர் மாதிரி இருக்கும்.
லேசாக பேப்பர் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் வந்து சில ஐட்டம் தான் பண்ண முடியும். 1 கிராமில் எதுவும் பண்ண முடியாது. ஒரு ட்ராப்ஸ் பண்ணலாம், ஒரு செயின் பண்ணலாம், இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். நெக்லஸ் ஆரம்லாம் 1 கிராமில் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்குது. ஒரு மோதிரம் பண்ணலாம். அதெல்லாம் பார்வையாக இருக்குமே தவிர நாம் வந்து ரஃப்யூஸ்லாம் பண்ண முடியாது. பத்திரமா போட்டு அதே மாதிரி கழட்டி வைக்கணும், இல்லைன்னா நெடிஞ்சிடும்.
அழுங்காம குலுங்காம அப்படியே வச்சிடணுமா?
அப்படியே இருக்கணும், அப்போ தான் லாங் லைஃப் இருக்க முடியும்.
இந்த கல்யாண செட்டே கூட ரொம்ப லைட் வெயிட்டடு ஃபுல்லா இவ்வளோ இவ்வளோ தூரம்லாம் இருக்கு.
ம்,
ஆனா கொஞ்சம் பவுண்ட்லேயே பண்றோம் அப்படின்ற மாதிரியே நிறைய இருக்கு.
ஆமாம்மா, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கேரளா டிசைன்ஸ்லாம் இருக்குது. 3 பவுன் 4 பவுன்லேயே நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக ஒரு 10 பவுன் பார்வை இருக்கும். அந்த மாதிரி டெக்னாலஜி வந்துருச்சு, அந்த மாதிரி இருக்குது.
இப்போ அதெல்லாம் ரீசேல் வேல்யூ அது அப்படியே தானே இருக்கும். அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லைல்ல.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எதாக இருந்தாலும் சரி, 1 கிராம் பொருளாக இருந்தாலும் அதனுடைய 1 கிராம் இருக்கா, பியூரிட்டி 916 இருக்கா, வெயிட் இருக்கா, அவ்வளோதான். அது இருந்துச்சா அது என்னவோ ரேட்டோ அந்த ரேட் போகும். அதே மாதிரி இதுவும் வந்து 916 தான். 916ன்னு நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது 916 தான். எனக்கு அந்த ரீசேல் வேல்யூ ஒன்று தான்.
அது மாதிரி கோல்டு வாங்கும் பொழுது இப்போ முன்னாடிலாம் வந்து இப்போ சிங்கப்பூர் கோல்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தனி கிரேஸ் இருந்தது. இப்போ அதே மாதிரி ஸ்டில் இப்போ ஃபாரின்ல இருந்து வர கோல்டுக்கும் இங்க இருக்க கோல்டுக்கும் அந்த குவாலிட்டியில டிஃபரன்ஸ் இருக்கா?
ம், இப்போ கிடையாது. முன்னொரு காலத்தில் இருந்தது, 35-40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது. இப்போல்லாம் பார்த்தோம்னா வேர்ல்டு வைடு 916 அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. அப்படி வேர்ல்டு வைடு 916 தரம் அப்படின்னாலே சர்வதேச அளவில் ஒன்று தான். 100%. அதாவது நம்ம தூய தங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தங்கத்தில் 91.6% இருந்தால் அது 916 அந்த ஸ்டாண்டர்ட். அது இருந்துச்சுன்னா நீங்கள் உலகத்தில் மூளை முடுக்கில் எங்கே வாங்கினாலும் சரி, இன்னொரு இடத்துக்கு கொண்டு போனீங்கன்னா அதனோட மதிப்பு அதே மதிப்பு இருக்கும். அதனால் நீங்கள் சிங்கப்பூர் தங்கம், துபாய் தங்கம், மலேசியா தங்கம், tamilnadu தங்கம் அப்படின்னு பிரிக்கவே தேவையில்லை. எல்லா தங்கமும் ஒன்று தான்.
எல்லாமே ஒரே தங்கம் தான். ஓகே.
இங்கே நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அதே 916 நகையை துபாயில் கொண்டு போய் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கனாலும் அன்னைக்கு இருக்கிற ரேட்டில் அவங்க எடுத்துப்பாங்க. மலேசியாவில் போய் எடுத்தாலும் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிறத கொண்டு வந்து இங்கே கொடுத்தாலும் எடுத்துப்பாங்க. அதனால் அதில் பாகுபாடே கிடையாது.
இப்போ ரீசன்ட் டேஸ்ல வந்து ட்ரம்ப் இப்போ வந்த பிறகு வந்து தங்கத்தோட விலை குறையும் அப்படின்னு சிலர் சொன்னாங்க. ஆனா இப்போ அதே மாதிரி கஸ்டம்ஸ் டியூட்டி இது பண்ணப்பவும் தங்கத்தோட ரேட் இனிமே கொஞ்சம் குறையும் அப்படின்னாங்க. ஆனா அந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் குறைஞ்ச மாதிரி இருந்தது. அப்புறம் திரும்ப அப்படியே கிராஜுவலா அது ரைஸ் ஆயிட்டே இருக்கு. இப்போ இன் ஃபியூச்சரும் ரைஸ் ஆகிட்டே இருக்குமா இல்ல அது குறையுமா?
ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இம்போர்ட் டியூட்டியை குறைச்சதுக்கப்புறம் தங்க விலை குறைஞ்சிது. ஒரு சவரன் ஒன்றுக்கு 4000 ரூபா 5000 ரூபா குறைஞ்சது, உண்மைதான். இது குறைஞ்சது அந்த இடைப்பட்ட காலத்தில். அதே மாதிரி ட்ரம்ப் அதிபராக வெற்றி பெற்று ஒரு அறிக்கை விட்டார் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி. உடனே தங்கம் விலை குறைஞ்சிது. ஏன் குறைஞ்சது, என்ன அறிக்கை அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து போரெல்லாம் சமாதானத்துக்கு கொண்டு வருவேன், நிறுத்துவேன் அப்படின்னாரு. போர்னால தான் தங்கம் விலை ஏறிச்சு இல்லையா, நம்ம பார்த்துருக்கோம். அது அங்கே நின்று போச்சுன்னா
ஆப்வியஸா இது குறைஞ்சிருச்சு.
குறையும். அதனால டக்குன்னு விலை குறைஞ்சிது. இதெல்லாம் ஒரு பக்கம் குறையறதுக்கு உண்டான காரணம் இருந்தாலும், நடப்புன்னு சொல்லி ஒரு ரியாலிட்டி ஒன்று இருக்குது. அந்த ரியாலிட்டி பார்த்தோம்னா கோல்டோட ப்ரைஸ் அப்வர்டில் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் இதே ட்ரம்ப்புனால தான் திருப்பி விலை ஏறிச்சு. என்னென்னா, அவர் ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்பு விழா நடந்த உடனே தன்னோட ஸ்டேட்மெண்ட், பொருளாதாரத்தை, அமெரிக்க பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுவேன்ட்டு இம்போர்ட் டியூட்டிலாம் விதிக்க ஆரம்பித்தார் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே. அப்படின்றப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ரேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சு. இப்போ கூட ஒன்று பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதாவது யாரெல்லாம் அமெரிக்கன் சிட்டிசன் க்ரீன் கார்டு மாதிரி கோல்டன் கார்டுன்னு ஒன்று இஷ்யூ பண்ண போகிறேன். அந்த கோல்டு கார்டு என்னென்னா 5 மில்லியன், யாராவது $5 மில்லியன் கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் அந்த கோல்டு கார்டு இஷ்யூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த கோல்டு கார்டுனா மோர் தென் வேல்யூ க்ரீன் கார்டை விட வேல்யூ ஜாஸ்தி, அந்த யூஎஸ் பிரஜை ஆக்கிடுவேன் அப்படின்னு இருக்காரு. இதெல்லாமே வந்து அவருடைய அறிவிப்புனால வர விஷயங்கள். இதில் தொடர்ந்தும் அடுத்தடுத்து, ஏன்னா இப்போ அங்கே வந்து டாலருடைய இது வந்து ஒரு ஸ்திரத்தன்மை மற்ற நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்புறது கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ கோல்டு பக்கம் திரும்புது.
ஏன் ரீசன்னா, இப்போ இந்த அளவுக்கு ஒரு எக்கனாமிக்கல் கிரைசிஸில் இருக்க மாதிரி இருக்குது அந்த நாடு. அப்படி இருக்கப்போ ஒரு நாடே அந்த லெவல் இருக்கப்போ இவருடைய கரன்சியை எப்படி எல்லாமே இதாக திடீர்னு ஒரு நாள் end of the day currency ஏதாவது இதாகிடுச்சுன்னா,
கரன்சி வேல்யூ டிராப் ஆயிடுச்சுன்னா இப்போ நம்ம இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்குமே பிரச்சனை.
அதனால் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய இதை இன்வெஸ்ட்மெண்ட்டை டைவர்ட் பண்ணி டைவர்சிஃபிகேஷன் பண்ணி அதை வந்து கோல்டில் எடுத்துகிட்டு வராங்க. இது ஒரு காரணம் தங்கம் விலை உயர்றதுக்கு.
இப்போ இன் ஃபியூச்சரும் ஏன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து இது வாங்கினாலே போதும் அப்படின்ற மைண்ட் செட், ஏதாவது கொஞ்சமாவது நம்ம வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒவ்வொரு நாளும் நியூஸ் பார்க்கும்போது இன்னைக்கு குறைஞ்சிச்சுன்னா இன்னைக்கு போய் வாங்கிடலாம் அப்படின்ற மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கும்ல. இப்போ இன் ஃபியூச்சர் வந்து இது குறையறதுக்கான வாய்ப்பு எப்பயாவது இருக்கா, இல்ல இப்பயே நீங்க வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
இல்லை, சிம்பிளாக பார்க்க போனால் இப்பயே வாங்கி வச்சுக்கிறது நல்ல விஷயம்.
ஓகே
குறையுமா குறையாதான்னு கேட்டால் கண்டிப்பாக குறையும். எப்படி குறையும்? இன்றைக்கி எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்றைக்கி 8000 ரூபா ஒரு கிராம் இருக்குது. இதில் வந்து ஏறும், 8200 ரூபா வரும். வந்துட்டு என்ன பண்ணுவோம், அப்புறம் குறையும், இந்த 8000 ரூபா வரும்.
ஓகே,
அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க?
குறைஞ்சிருச்சுன்னு நினைப்போம்,
குறைஞ்சிச்சுன்னு நினைப்பீங்க. ஆனால் 8000லேருந்து 8200 ஏறிட்டு 8000 வரும்.
திரும்ப 8000 தான் வந்திருக்கு.
அப்புறம் 8300 போகும். அப்புறம் நம்ம அந்த 8000 பழகிடுவோம். ஏன்னா இன்றைக்கி பழக மாட்டோம், இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு 8000 அப்படின்றப்போ அது வந்து பெருசாக தெரியும். இந்த மாதிரி தான் வந்து ட்ரெண்ட் இருக்கே தவிர, இன்றைக்கி 8055 ரூபா இருக்குது, 8050 ரூபா ஒரு கிராம் இருக்குது, திடீர்னு 6000 ரூபா வரும். அந்த லெவல்லாம் வாய்ப்பே கிடையாது.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஓகே,
ஒரு 5% இறங்குனாலே பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து நான் அந்த அதாவது கடலில் எப்போ தண்ணி வத்துறது, எப்போ மீன் பிடிக்கிறது. சில பேர் சொல்லுவான்ல, தண்ணி வத்திருச்சு அப்படின்னா ஈஸியாக மீன் பிடிச்சிடலாம். டேய், தண்ணி வத்துனா தானே மீன் பிடிப்ப, கடல் தண்ணி வத்துமா?
வாய்ப்பே இல்லை. அது மாதிரி.
அது மாதிரி தான் தங்கத்தோட விலை அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு குறையுமா? குறையவே குறையாது. குறையும், சின்ன சின்ன கரெக்ஷன் வரும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே சார், நிறைய விஷயங்கள் ரொம்ப விளக்கமா புரியுற மாதிரி சொன்னீங்க.
இதுதான் உண்மை.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.